இதில் ஒரு சிலை பற்றி வருதுங்க. அந்த சிலை மூக்கு மேலே விரல வச்சிருக்குங்க. கதையை கேளுங்க, நீங்களும் மூக்கு மேலே விரல வைப்பீங்க. ஐயப்பன் கதையை இந்த சமயத்தில் சொல்லாம வேற எந்த சமயத்தில் சொல்றது?
இந்த ஐயப்பன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்குன்னாவது திருக்குறளை படிக்கணும். அப்பன்கிற சொல்லுக்கு பொருள் உங்களுக்கு தெரியும். அப்பன் அப்படின்னா அப்போ முன்னாடி உள்ள ஐக்கு எதிர்ப்பதம்னு அர்த்தம். அது அம்மைன்னு வந்துடுவாங்க. அம்மையும் அப்பனுமாக இருக்கக்கூடியவன் ஐயப்பன். இதை வள்ளுவர் வாக்குப்படி பார்த்தா ஒரு அற்புதமான அர்த்தம் நமக்கு கிடைக்கிறது. அவர் சொல்றார், என் ஐ முன் நில்லன் மின். என்ன பூமி அது? இதெல்லாம் கொண்டு கொடுக்கறதுக்கோசரமாவது அனைவரும் இந்த குருவின் தமிழும் பக்தியை அனுபவியுங்கள், அடுத்தவர்களையும் அனுபவிக்க செய்யுங்கள். வள்ளுவர் சொல்றார், என் ஐ முன் நில்லன் மின் தெப்பர் பலர் என் ஐ முன் நின்றார் நடுக்கல் நின்றார். அந்த இடத்துல ஐன்னு வள்ளுவர் சொன்ன அந்த சொல்லுக்கு பொருள் உரைகள் விரிவாக எழுதி வச்சிருக்கு. தெய்வம், தலைவன், கடவுள், வீரன் அப்படி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தெய்வம், தலைவன், கடவுள், வீரன் ஐயப்பன். சுவாரஸ்யமான தகவலை அனுபவிக்கலாமா? நரசிம்மவர்ம பூபாலன் ஒரு மகாராஜா, நம்ம சோழ தேசத்தை அவர் தான் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட நம்ம சிவனுடைய அம்சாவதாரமாகவே சொல்லப்படக்கூடிய மகான் அப்பைய தீட்சிதர், ரொம்ப பெரியவர், ரொம்ப பெரியவர். அவர் அப்படி ஒரு இது பாடினார்னா சுவாமி பரபிரம்ம சிவபெருமான் எதிர்க்க வந்து நிற்பார். அந்த அளவு நிறைய விரிவாக இருக்குது. அதே இந்த அரண்மனையிலேயே இன்னொருத்தர் இருக்கார். அவருக்கு இந்த ஐயப்பன்னா அது அப்படின்னு ஒரு மாதிரி உடனே போயிடுவோம். அன்னைக்குன்னு பார்த்து இந்த நரசிம்ம பூபாலனும் இந்த அபய தீட்சிதர் இந்த அந்த அது ஐயப்பன்னா அப்படிங்கிற மூணு பேரும் அங்கே ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே பார்த்தா ஒரு இடத்துல ஐயப்பன் விக்கிரகம் இருக்குது. எப்படி இருக்குன்னா, வேணா சைடில் வேணால் திரும்பி காமிக்கிட்டோமா நேயர்களே, இப்படி இருக்குது. ஆனால் விக்கிரகம் நேராக தான் இருந்தது. என்ன இப்படி வச்சு மூக்கு மேலே வரல வச்சுட்டு இதை பார்த்த உடனே என்ன ராஜா வந்திருக்காருன்னா கேட்கணுமா, ஊரே கூடி வந்து கொடுத்து. ராஜா கேட்டார் திருப்பி, மக்களே இந்த விக்கிரகம் இது ஏன் இப்படி இங்கே வச்சிருக்கு கையன்னு? அந்த ஊர்லேயே வயசான ஒருத்தர் சொன்னார், அது வேற ஒன்றும் இல்லைங்க மகாராஜா, இந்த விக்கிரகத்தை பண்ண சிற்பி ரொம்ப பக்திமான், ஆச்சார அனுஷ்டானெல்லாம் உள்ளவர் சிற்பிலேயே அவர் இதை பண்ணும்போது அவர் என்னவோ நினச்சிக்கிட்டு பண்ணாராம். இல்லை அவர் தான் சொன்னது, அட என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, புது மாதிரி இருக்குதே அப்படின்னா, இல்லை இந்த விக்கிரகத்தை நான் செய்யும் பொழுது என் மனசுக்குள்ள ஒன்று நினச்சிக்கிட்டு பண்ணியிருக்கேன். இதை யார் சரியான காரணத்தை சொல்கிறார்களோ அப்போ இந்த விக்கிரகம் தானே இந்த கையில் வந்து அந்த முதிரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மகாராசா பல பேர் வந்தாங்க, என்னெல்லாமோ சொல்லி பார்த்தாங்க, இந்த அது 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 அப்படியே தான் இருக்குது. உடனே நம்ம மகாராஜா அப்படி திரும்பி, ஐயா, ஏன்னா அந்த இன்னொருத்தருக்கு ஐயப்பன்னா பிடிக்காத நானே, அவரும் மன மகா வித்வான் தான், காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் சொன்னார். அது ஒன்றும் இல்லை, என் முகத்தை பாருங்களேன் தெரியும், சொல்லும்போதே மூஞ்சியும் பாருது. அது ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவை பார்க்க போனேன்னாக்கா, சிவ மகாவிஷ்ணு உலகத்தை பார்க்க போனேன்னாக்கா அந்த உலகத்துக்கு பிதாவாக இருக்கக்கூடியவர் பரம்பொருள், அந்த மகாவிஷ்ணுவை பார்த்து நான் ஆனந்தப்படுவேன். ஆனால் அந்த கூட இருக்கிற அந்த பாரிஷதர்களும், அதாவது விஷ்ணுவனுடைய அந்த பாரிஷதர்கள் கூட இருக்கிறவங்க லட்சணமாக அழகாக இருப்பாங்க, நல்லா இருக்கும். அதே அண்டண்ட போனாக்க எல்லாம் பூத கணங்களாக இருக்கும். விக்கிரகம் கையை எடுக்கலை. அப்போ தீட்சிதர் பக்கம் திரும்பினார் மன்னர் நரசிம்ம பூபால். சுவாமி நீங்கள் என்னார்? அது ஒன்றும் இல்லை, கூர்மையாக கேளுங்க. அம்மாவின் மனைவியை என்ன சொல்லி கூப்பிடுவது? இது தீட்சிதர் சொன்னார். இப்படி இருந்த விக்கிரகம் படக்குன்னு வந்து முதிரை பிடிக்க ஆரம்பிச்சுடுது ஐயப்பன். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. பல பேர் அதுக்குள்ளேயும் அவர் தீட்சிதர் காலில் விழுந்துட்டாங்க. என்ன சுவாமி என்ன ஆச்சுன்னா, அது வேற ஒன்றும் இல்லை, அவர் சொன்ன மாதிரி இருந்தால் விரல் மூக்கில் வந்திருக்காது, மூக்கில் வந்திருக்காது, இங்கே இருந்திருக்கும் அப்படின்னு. ஆனால் விரல் மூக்கில் இருக்குது. ஆகவே இதில் ஏதோ ஆச்சரியகரமான விஷயந்தான் இருக்கணும். அந்த பையன் இருக்கானே மூக்கு மேலே விரலை வைக்க முடியாது பண்ணி விடுவான் அப்படின்னு சொல்லுவாமே. ஆகவே இதில் ஏதோ ஆச்சரியகரமாக இருக்குன்னு தீர்மானம் பண்ணினேன். இவர் கைலாசத்தில் சிவபெருமான் அப்பா அம்மா மகாவிஷ்ணு தானே மோகினியா வந்தவர். ஆகவே ஐயப்பனுக்கு தாயார்னு பார்த்தா மகாவிஷ்ணு தான். அந்த மகாவிஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமியை நான் என்னவென்று சொல்லி அழைப்பேன்? அதுதான் அம்மா மகாவிஷ்ணு, அம்மாவினுடைய மனைவி லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவியை நான் என்னவென்று சொல்லி அழைப்பேன்கிறத அந்த சிற்பி மனசுல நினைச்சிருக்கார். அதை சொன்ன உடனே இப்படி வந்துடுத்தோம். இப்படி இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றவர்கள் இந்த ஞான பூமியில் அன்று மட்டுமல்ல இன்றும் இருக்கிறார்கள். அவர்களை குருமுகமாக தமிழும் பக்தியும் நிகழ்ச்சியில் வெளிப்படுத்துவதே நமது கடமை, பொறுப்பு. அனைவரும் கேட்போம், அல்லல்கள் தீர்ந்து போம்.